ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் 40வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்துவிட்டான்.
யோசேப்பு எகிப்து நாட்டில் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தான். அப்படி அவன் அடைக்கப்பட்டிருந்த போது பார்வோன் மன்னனுடைய அரண்மனையின் வேலைக்காரர்களில் 2 பேர் அவனோடு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு நாள் இரவிலே அந்த 2 பேரும் சொப்பனங்களை பார்த்தார்கள். அவர்கள் வெவ்வேறு சொப்பனங்களை பார்த்து மிகவும் கலக்கமடைந்திருந்த போது யோசேப்பு அதை குறித்து அவர்களிடத்தில் விசாரித்து அவர்கள் சொப்பனங்களுக்கு அர்த்தங்களை சொன்னார். பானபாத்திரக்காரனுக்கு மீண்டும் அவனுடைய பழைய வேலையை பார்வோன் கொடுப்பதாக அந்த சொப்பனம் அமைந்திருந்தது. அதன் பொருளை யோசேப்பு அவனுக்கு சொன்னார். சொல்லிவிட்டு, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த சிறைச்சாலையிலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று ஒரு விண்ணப்பத்தையும் வைத்தார். ஆனால் அந்த பானபாத்திரக்காரன் தனக்கு வேலை கிடைத்த போது யோசேப்பை நினைக்காமல் மறந்துவிட்டான். நாட்கள் இன்னும் கடந்து சென்றது. ஒரு நாள் பார்வோன் சொப்பனத்தை பார்த்தார். அந்த சொப்பனத்திற்கு அர்த்தத்தை ஒருவராலும் சொல்ல முடியாமல் இருந்தபோது பானபாத்திரக்காரனுக்கு யோசேப்பின் நினைவு வந்தது. உடனே அவர் அதை ராஜாவுக்கு சொல்ல யோசேப்பு அழைக்கப்பட்டார். யோசேப்பு அந்த சொப்பனத்திற்கு அர்த்தம் சொன்னார். அது சரியாக இருந்தபடினால் யோசேப்பு உயர்ந்த பதவியில் உட்கார வைக்கப்பட்டார். இங்கே கவனிக்க வேண்டிய காரியம், ஒரு மனுஷனிடத்திலே யோசேப்பு நம்பிக்கை வைத்து தன்னை நினைத்து கொள்ளும்படிக்கு சொன்னான். ஆனால் அவன் மறந்து விட்டான். தேவனோ அவனை மறக்கவில்லை. இந்த காலை வேளையிலே அநேக உறவினர்கள் உங்களை மறந்திருக்கலாம், நண்பர்கள் மறந்திருக்கலாம், நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி செய்தீர்களோ அவர்கள் எல்லாரும் கூட மறந்திருக்கலாம். ஆனால் உங்களை மறவாத கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மனுஷர்கள் நம்மை நினைத்திருந்தால் எப்போதோ நமக்கு நன்மை வந்திருக்கும் என்றெல்லாம் நாம் பல நேரத்திலும் ஏக்கம் கொள்ளலாம். ஆனால் அது உண்மை அல்ல. மனுஷர்களுடைய சுபாவமே அப்படிப்பட்டதுதான். ஆனால் தேவனுடைய தன்மையும் மேன்மையானது. அவர் ஒரு நாளும் நம்மை மறப்பதில்லை. மறந்தது போல சூழ்நிலைகள் காணப்படலாம். ஆனால் தேவன் மறக்கவில்லை என்கிறதை அவர் செய்கிற காரியங்களின் மூலமாக நாம் கண்டுகொள்ளுகிறதற்கு முடியும். ஆகவே நீங்கள் இருக்கக்கூடிய எந்த சூழ்நிலையிலையும் மனித உதவிகள் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்கிறதற்காக வருத்தப்பட வேண்டாம். உங்களை மறவாத கர்த்தர் சீக்கிரத்திலே உங்களுக்கு நன்மை செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். மனிதர்கள் எங்களை நினைக்காமல் போனாலும் நீர் எங்களை ஒரு நாளும் மறப்பதில்லை என்கிறதை இந்த காலை வேளையிலே ஒரு விசை எங்களுக்கு நினைப்பூட்டி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனிதர்களின் செயல்களை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு உம்மிடத்தில் உள்ள நம்பிக்கையிலே சந்தோஷப்பட்டு எதிர்பார்த்திருக்க நல்ல உள்ளத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.